Praise the Lord. இந்த முப்பத்தி எட்டாவது நாளிலும் தெய்வீக சுகத்தை பற்றிய தியானத்திற்கு உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர். நாம் சுகமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். சுகத்தை பற்றிய பல சத்தியங்களை இந்த நாட்கள்ல தினம்தோறும் நீங்கள் கேட்டு வருகிறீர்கள். நிச்சயமாகவே இது உங்களை ஆசீர்வதிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா pastor selvin Erode அப்படின்ற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வார்த்தை கேட்டு அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். ரைட், தெய்வீக சுகம் எங்கிருந்து தொடங்குகிறது? பைபிள் ஒரு வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். நம்ம இருதயத்துல, நம்ம மனசுல எண்ணுகிற எண்ணங்களிலிருந்து நம்முடைய சுகம் தொடங்குகிறது. நிறைய நேரங்கள்ல நம்ம என்ன நினைக்கிறோம்னா, வெளியிருந்து கர்த்தர் நம்மளை சுகப்படுத்துறார். இல்ல, உள்ள இருந்து தேவன் நம்மை சுகப்படுத்த விரும்புகிறார். சுகம் அப்படின்றது உங்களுடைய எண்ணத்திலேயே இருக்க வேண்டும். எண்ணத்திலேயே சுகத்திற்கான விதைகளை விதையுங்கள். உள்ள இருந்து தேவன் நம்மை சுகமாக்குகிறார். நம்முடைய நினைவுகள் நம்முடைய உணர்வாக, நம்முடைய பேச்சாக, நம்முடைய செயலாக மாறுகிறதுனால் அதனுடைய தாக்கத்தை, அதனுடைய விளைவை நம்முடைய சரீரத்திலே நாம் உணர ஆரம்பிக்கிறோம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். தமிழ்ல ஜீவ ஊற்று என்று போட்டு போடப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்துல இஷ்யூஸ் ஆஃப் லைஃப். உன்னுடைய வாழ்க்கை வாழ்க்கையில் இருக்கிற சகலமும் உன் இருதயத்திலிருந்து தான் தோன்றுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அங்குதான் துவங்குகிறது. இருதயம்தான் துவக்கத்தின் இடம். இருதயத்தில் தான் நினைவுகள் இருக்கிறது, இருதயத்தில் தான் சிந்தனைகள் இருக்கிறது, இருதயத்தில் தான் கற்பனைகள் இருக்கிறது. என்னுடைய நினைவு, என்னுடைய நினைவிலே நான் வியாதியை நினைத்து விட்டால் அங்கிருந்து வியாதி துவங்குகிறது. என்னுடைய நினைவிலே சுகத்தை நினைத்து விட்டால் அங்கிருந்து சுகம் தொடங்குகிறது. என்னுடைய எண்ணத்திலிருந்து தான் என்னுடைய ஆரோக்கியமோ சுகமோ சுகவீனமோ இருக்கிறது. அப்போ தேவ பிள்ளைகள், உங்களுடைய சரீரத்துல நீங்க பலவீனத்தோடு வலியோடு இருக்கும்போது வலியை சிந்தித்து வலியை அதிகரிப்பதை விட சுகத்தை சிந்தியுங்கள், ஆரோக்கியத்தை சிந்தியுங்கள், உங்களுடைய சரீரத்துல விடுதலையை சிந்தியுங்கள், பலனை சிந்தியுங்கள், ஜீவனை சிந்தியுங்கள், எண்ணங்களை மாற்றுங்கள். நேற்றைய தினத்துல நான் சொன்னேன், மனம் திரும்புங்கள் அப்படின்னு இயேசு சொன்னார். உங்களுடைய எண்ணங்கள் மாற வேண்டும். உங்களுடைய எண்ணங்கள், நம்மளுடைய எண்ணங்களை கர்த்தருடைய வார்த்தையினாலே நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா சரி செய்ய வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, சிந்தையில எழும்புகிற எல்லா எண்ணங்களையும் சிறைப்படுத்துங்கள், கிறிஸ்துவுக்கு சிறைப்படுத்துங்கள். பாருங்க, அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். கொரிந்தியர்ல எழுதும்போது பவுல் சொல்லுகிறார், எல்லா அரண்களையும் நிர்மூலமாக்குகிற ஒரு ஆயுதம் இருக்கிறது.
அரண்கள். அரண் அப்படின்றது வந்து ஒரே நாள்ல கட்டிட முடியாது. அரண் அப்படின்றது எப்படி கட்டுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு கல்லா வச்சு கட்டுவாங்க. அது நாள் கணக்குல, வார கணக்குல, மாத கணக்குல ஆயிருக்கும் ஒரு அரணை கட்டுவது என்பது. அரண் என்பது ஒரு பாதுகாப்பின் வளையம், அதற்குள்ளே தான் குடியிருக்கிறார்கள். அப்போ பிசாசு நம்ம வாழ்க்கையில இடம் பிடிக்கணும்னா ஒரு நாள்ல வர முடியாது. ஒவ்வொரு கல்லா போடுற மாதிரி ஒவ்வொரு எண்ணமா போடுறான். அப்போ உங்களுடைய மனதுல ஒரு பயம், ஒரு வியாதியை குறிச்ச பயம், ஒரு மரணத்தை குறிச்ச பயம், ஒரு தோல்வியை குறிச்ச பயம். அப்போ ஒவ்வொரு எண்ணமும் பில்டாக பில்டாக என்ன ஆகுதுன்னா, அது நம்முடைய எண்ணத்திலே ஒரு அரணை போல இருக்கிறது. ஒரு அரண், அந்த அரண்ல தான் உட்கார்ந்து அவன் வேலை செய்யறான். அப்போ அந்த அரண்களை நிர்மூலமாக்குகிற தேவ பலமுள்ள ஒரு ஆயுதம் இருக்குதுன்றாரு. அந்த ஆயுதம் எதுன்னா கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை பிசாசின் நாள் கணக்கிலே, வார கணக்கிலே, மாத கணக்கிலே, சிலருக்கு வருஷ கணக்குல போட்டு வைத்திருந்த அரண்களை நிர்மூலமாக்குகிற வல்லமை கர்த்தருடைய வார்த்தைக்கு இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்கும் போதெல்லாம் இதுவரை உங்களுடைய மனதில் கட்டமைக்கப்பட்டிருக்கிற அரண்கள் தரைமட்டமாகும், நிர்மூலமாகும். ஒருவேளை வியாதி குறித்த பயத்தை கொஞ்சம் கொஞ்சமா மனிதர்கள் மூலமா, மருத்துவர்கள் மூலமா, நீங்க படிச்ச நியூஸ் மூலமா, மற்றவர்களுடைய அனுபவத்தின் மூலமா, ஏதோ நீங்க பார்த்ததுல, நீங்க கேள்விப்பட்டதுல, மருத்துவர்கள் மூலமா, இப்படி பல செய்திகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு கல்லா ஒரு அரணை கட்டி வியாதியை குறிச்ச ஒரு பயத்தை உங்க மனதில் வச்சிருக்குதுன்னு வைங்களேன். சுகத்தை குறித்து கர்த்தர் பேசுகிற வார்த்தை உங்கள் எண்ணங்களில் இருக்கிற அரண்களை நிர்மூலமாக்கும். அப்ப தேவ பிள்ளைகள் எண்ணத்தை எதினால் நிரப்பணும்னா கர்த்தருடைய வார்த்தையினால் நிரப்புங்கள். தேவனுடைய வார்த்தையை உங்க எண்ணத்துக்கு கொண்டு போகும்போதே இதுவரை கட்டமைக்கப்பட்டிருக்கிற எல்லா அரண்களையும் அது நிர்மூலமாக்குகிறது. ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால், பனிரெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீயை குறித்து நாம் வேதத்துல வாசிக்கிறோம். இந்த பனிரெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு பனிரெண்டு வருஷமாக சிந்தையில் ஒரு அரண் இருக்கிறது. என்னன்னா, நம்ம வியாதி சுகமாகாது, வாய்ப்பில்லை, சரியாக வாய்ப்பில்லை, ஏதேதோ ட்ரை பண்ணிட்டோம், சொத்தெல்லாம் செலவழிச்சு பார்த்தாச்சு, எல்லா வைத்தியர்களையும் பார்த்தாச்சு, எல்லா ஸ்பெஷலிஸ்டையும் பார்த்தாச்சு, சற்றாகிலும் குணமடையவில்லை, ஆஸ்திகளை எல்லாம் இழந்தாச்சு, இதுக்கப்புறம் நமக்கு சுகம் என்று ஒன்று கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை என்கிற ஒரு கட்டமைப்பு, ஒரு அரண் அவளுடைய மனதிலே இருக்கிறது. இந்த நேரத்திலே அவள் இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறாள். இயேசுவை குறித்து கேள்விப்படும் போது என்ன கேள்விப்பட்டிருப்பான்னு நினைக்கிறீங்க? பிறவி குருடன் சுகமாகிறான், பிறவி சப்பானி நடக்கிறான், குஷ்டரோகி சுத்தமாகிறான், மரித்தவன் கூட எழும்புகிறான், இதுவரை நடக்காததெல்லாம் இந்த இயேசு மூலமாய் நடக்கிறது என்கிறதை கேள்விப்படும் போது இந்த வார்த்தை, இந்த வார்த்தை, இந்த செய்தி, இந்த தகவல் அவளுடைய மனதில் இத்தனை நாட்கள் கட்டமைக்கப்பட்டிருந்த அரணை தகர்த்து போடுகிறது.
நான் நினைச்சேன் பன்னெண்டு வருஷம் எனக்கு நடந்த அனுபவத்துல நான் கேள்விப்பட்டதெல்லாம் செஞ்சு பார்த்தபோது எனக்கு சுகமாக வாய்ப்பில்லை என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இங்கு சொல்லுகிறார்கள் வாய்ப்பே இல்லாதவர்கள் எல்லாம் சுகமாயிருக்கிறார்கள். அப்பொழுது இப்பொழுதுதான் அவளுக்கு முதலில் எண்ணத்துல ஒரு யோசனை தோணுது, நான் சுகமாவேன். இந்த எண்ணம் தான் அவளுடைய சுகத்திற்கான காரணமாகவே இருந்தது. இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில கர்த்தர் சுகத்தை கொடுப்பதற்கு முன்பாக சுகத்தை குறித்த எண்ணத்தை விதைக்கிறார். அதனாலதான் நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ மூலமா உங்க சிந்தனையில ஒரு எண்ணம், நீங்கள் சுகமாவீர்கள், நீங்கள் சுகமாவீர்கள், நீங்கள் ஆரோக்கியமாவீர்கள், நீங்கள் விடுதலை ஆவீர்கள். நம்மளுக்கு அதுலயே சந்தேகம் வரக்கூடாது. நான்லாம் சுகமாவனா, எனக்கு என்னைக்கு சுகம் கிடைக்க போகுது, எனக்கெல்லாம் விடுதலை கிடைக்குமா, இந்த மாதிரி சந்தேகத்தின் எண்ணத்திலே இருக்கிறதுனாலதான் நம்ம வியாதியோடய போராடிட்டு இருக்கிறோம். கர்த்தர் நம்முடைய எண்ணங்களுக்கு வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்குகிறார். அவர் தமது வசனத்தை அனுப்பி குணமாக்கி அழிவுக்கு தப்புவிக்கிறார் என்று சொல்லும் போது வசனம் வந்து அது வாட்டுக்கு என் சரீரத்துல வேலை செஞ்சிரும்னு நினைக்கிறோம். இல்ல, வசனம் உங்க மனசுல வேலை செய்யும். அவர் வசனத்தை அனுப்புகிறதே உங்கள் எண்ணங்களில் வியாதியை பற்றி எண்ணத்தை துரத்தி சுகத்தை பற்றி எண்ணத்தை விதைப்பதற்காக தான். நீங்கள் வசனத்தை கேட்கும்போது, இப்படிப்பட்ட செய்திகளை கேட்கும்போது உங்களுக்குள்ளே நான் சுகமாவேன் என்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வர வேண்டும். உங்களுக்குள்ளே பயம் விலக வேண்டும். உங்களுக்குள்ளே அற்புதத்தை குறித்த ஒரு விசுவாசம் அதிகரிக்க வேண்டும். எண்ணத்திலே, எண்ணத்திலிருந்து என்னுடைய சுகம் தொடங்குகிறது. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். நம்மை குறித்து பல பேர் பலவிதமாய் நினைக்கலாம். மற்றவர்களுடைய நினைவுகள் நம்ம மேல் தாக்கத்தை ஏற்படுத்த போவதில்லை. உங்கள் நினைவுகள் தான் உங்கள் வாழ்க்கையில நிஜமாக போகிறது. உங்கள் நினைவுகள், உங்கள் மனதுல சுகத்தை குறித்த எண்ணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்க எண்ணத்துல தெய்வீக சுகத்தை பற்றிய நினைவுகளால் நினை நிறைந்திருங்கள். ஆண்டவர் உங்களுடைய மனதிலே பேசி வார்த்தையை அனுப்பி அரண்களை நிர்மூலமாக்கி தம்முடைய வார்த்தை உங்கள் மனதில் விதைக்கிறதுனால் அங்கிருந்து உங்களுக்கு அற்புதங்களும் அதிசயங்களும் உங்கள் சரீரத்துல நடக்க தொடங்குது. இந்த நாள்ல மிக வலியோட வேதனையோட வியாதியோட இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்கன்னா நான் சொல்றேன், உங்களுடைய சுகம் சரீரத்துல எப்போ சுகமாகும், என் வலி எப்போ நீங்கன்னு நீங்க பார்த்துட்டு இருக்கிற அதே நேரத்துல கர்த்தருடைய வார்த்தை உங்களுடைய மனதிலே மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நான் சுகமாவேன், என் வியாதி நீங்கி போகும், நான் ஆரோக்கியமாக இருப்பேன், என் பலவீனங்கள் நீங்கி போகும், நான் படுத்த படுக்கையில் இருக்க போவதில்லை, நான் இந்த வியாதியிலே கஷ்டப்பட போவதில்லை, கர்த்தர் என்னை சுகமாக்குவார். இந்த எண்ணம் தான் உங்களுடைய சுகத்திற்கான முதல் படி. இந்த நாளிலும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் போதே நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். உங்களுடைய எண்ணத்துல சுகம் விதைக்கப்படுவதாக, உங்கள் நினைவிலே ஆரோக்கியம் விதைக்கப்படுவதாக, உங்கள் மனதிலே உங்களுடைய மனதிலே தெய்வீக சுகம் விதைக்கப்படுவதாக, நம்பிக்கை பிறக்கட்டும். நீங்கள் அற்புதங்களை எதிர்பாருங்கள், பேச தொடங்குங்கள், செயல்படுங்கள், அற்புதங்கள் உங்களுக்கு நடக்கும். ஜெபிக்கலாமா?
அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் இந்த வீடியோ மூலமா என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய நினைவிலே, அவர்களுடைய எண்ணத்திலே உம்முடைய சுகமளிக்கிற வார்த்தைகள், உம்முடைய வாக்குத்தத்தங்கள் இப்பொழுதே நிறைந்திருப்பதாக. எல்லா அரண்களும் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாகட்டும். இதுவரை அவருடைய மனதிலே கட்டப்பட்டிருக்கிற எல்லா பொய்கள், பொய்யினால கட்டப்பட்டிருக்கிற எல்லா அரண்கள் உம்முடைய வார்த்தையினாலே தகர்க்கப்படுவதாக. உம்முடைய வார்த்தை அனுப்பி அவர்களை விடுதலையாக்கும். அவர்களுடைய மனதிலே, அவர்களுடைய நினைவிலே, அவர்களுடைய இருதயத்திலே உம்முடைய வார்த்தையின் மூலமாய் சுகம் அவர்களுடைய எதிர்பார்ப்பாய் மாறுவதாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எந்த நிலையில எந்த வேதனையில் அவர்கள் இருந்தாலும் சுகமளிக்கிற உம்முடைய வார்த்தையை நாங்கள் அனுப்புகிறோம். அவர்களுடைய நினைவிலிருந்து சுகம் தொடங்கட்டும். அவர்கள் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவர்கள் இருக்கிறார்கள். ஒருவேளை இதுவரை இருதயத்தின் நினைவுல வியாதி இருந்திருக்குமானால் இப்பொழுது நான் ஜெபிக்கிறேன், அவருடைய இருதயத்தின் நினைவிலேயே சுகம் தொடங்கட்டும், ஆரோக்கியம் தொடங்கட்டும், விடுதலை தொடங்கட்டும். உம்முடைய நாமத்தினாலே அவர்கள் ஜெயம் எடுப்பார்களாக நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வசனங்களை தியானியுங்கள். இந்த நாள் முழுவதும் இதுவே உங்கள் தியானமாக இருக்கட்டும். உங்கள் எண்ணங்களை சுகத்தினால் நிரப்புங்கள். சீக்கிரத்திலே உங்கள் சரீரத்திலே நீங்கள் சுகத்தை பார்ப்பீர்கள். God bless you. Thank you.